நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற செப்டம்பர் மாதத்திலே இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்றைக்கு இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். இந்த நாளிலே திருச்சபையோடு சேர்ந்து அதிதூதர்கள் என்று நாம் கருதுகின்ற புனித மிக்கேல், புனித கபிரியேல், புனித ரஃபேல் என்கின்ற இந்த அதிதூதர்களது விழாவை கொண்டாடுகின்றோம். இந்த தூயவர்களது நாமத்திலே பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற, பாதுகாவலிலே இருக்கின்ற பணியை சேர்ந்த, பணித்தளத்தைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உள்ளன்போடு வாழ்த்துக்களை சொல்லுவதோடு, இந்த அதிதூதர்களது நாமம் தாங்கிய நல்ல உள்ளங்களுக்கு நெஞ்சார திருவிழா நல்வாழ்த்துக்களை சொல்லி ஜபங்களை உரித்தாக்குகின்றோம். உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாய் விடியட்டும். கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவாக்கு தானியேல் புத்தகத்திலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனமாய் கேட்போம்.
பல கோடி பேர் அவர் முன் நின்றார்கள். இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பத்து மற்றும் பதிமூன்று முதல் பதினான்கு முடிய. நான் பார்த்து கொண்டிருக்கையில் அரியணைகள் அமைக்கப்பட்டன. தொன்மை வாய்ந்தவர் அங்கு அமர்ந்தார். அவருடைய ஆடை வெண்பனி போலவும் அவரது தலைமுடி தூய பஞ்சு போலவும் இருந்தன. அவருடைய அரியணை தீக்கொழுந்துகளாயும் அதன் சக்கரங்கள் எரி நெருப்பாயும் இருந்தன. அவர் முன்னிலையிலிருந்து நெருப்பாலான ஓடை தோன்றி பாய்ந்தோடி வந்தது. பல்லாயிரம் பேர் அவருக்கு பணிபுரிந்தார்கள். பல கோடி பேர் அவர் முன் நின்றார்கள். நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க அமர்ந்தது. நூல்கள் திறந்து வைக்கப்பட்டன. இரவில் நான் கண்ட காட்சியாவது, வானத்தின் மேகங்களின் மீது மானிட மகனை போன்ற ஒருவர் தோன்றினார். இதோ தொன்மை வாய்ந்தவர் அருகில் அவர் வந்தார். அவர் திருமுன் கொண்டு வரப்பட்டார். ஆட்சி உரிமையும் ஆட்சியும் அரசும் அவருக்கு கொடுக்கப்பட்டன. எல்லா இனத்தாரும் நாட்டினரும் மொழியினரும் அவரை வழிபட வேண்டும். அவரது ஆட்சி உரிமை என்றும் உள்ளதாகும். அதற்கு முடிவே இராது. அவரது அரசு அழிந்து போகாது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூத்தி முப்பத்தி எட்டு. ஆண்டவரே, தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன்.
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 ஆண்டவரே, என் முழு மனத்துடன் உமக்கு நன்றி செலுத்துவேன். தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ் பணிவேன்.
ஆண்டவரே,
தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன்.
அல்லேலுயா, அல்லேலுயா. ஆண்டவரின் படைகளே, அவர் திருவுளப்படி நடக்கும் அவர்தம் பணியாளரே, அவரை போற்றுங்கள். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி முதலாவது பிரிவு, வாக்குகள் நாற்பத்தி ஏழிலிருந்து ஐம்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் நத்தானியேல் தம்மிடம் வருவதை இயேசு கண்டு, இவர் உண்மையான இஸ்ராயலர், கபடற்றவர் என்று அவரை குறித்து கூறினார். நத்தானியேல், என்னை உமக்கு எப்படி தெரியும் என்று அவரிடம் கேட்டார். இயேசு, பிலிப்பு உம்மை கூப்பிடுவதற்கு முன்பு நீர் அத்திமரத்தின் கீழ் இருந்த போதே நான் உம்மை கண்டேன் என்று பதிலளித்தார். நத்தானியேல் அவரை பார்த்து, ரபி, நீர் இறைமகன், நீரே இஸ்ராயேல் மக்களின் அரசர் என்றார். அதற்கு இயேசு, உம்மை அத்திமரத்தின் கீழ் கண்டேன் என்று உம்மிடம் சொன்னதாலா நம்புகின்றீர்? இதைவிட பெரியவற்றை காண்பீர் என்றார். மேலும், வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என மிக உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அவர்களிடம் அவர் கூறினார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இந்நற்செய்தி வாக்கினால் என் பாவங்கள் அகல்வதாக. முதன்மை தூதர்கள், முதன்மை காவல் தூதர்கள் மிக்கேல், காப்ரியேல், ரஃபேல். திரு அவை இவர்களை இந்த நாளிலே நினைக்க அழைப்பு தருகின்றது. இந்த முதன்மை திருதூதர்களுடைய வாழ்க்கையை குறித்து விவிலியத்திலே சில சான்றுகளை நாம் அறிந்திருக்கின்றோம். காப்ரியேல், மிக்கேல், ரஃபேல் என்கின்ற இந்த நாமங்கள் விவிலியத்திலே எழுதப்பட்டிருப்பதை நாம் படிக்க பார்க்கின்றோம். இந்த நாளிலே நமக்கு இந்த திருநாளை கொண்டாடுகின்ற இந்த காலத்திலே இந்த தூதர்களது இரண்டு நல்ல செயல்களை எண்ணி பார்த்து அந்த செயல்களை நாம் நமதாக்கிக் கொள்ள இந்த திருவிழா நமக்கு அழைப்பு தருகிறது. ஒன்றாவதாக நாம் பார்க்கின்றோம், இந்த அதிதூதர்களுடைய முக்கியமான மிகவும் பணி எல்லா நேரத்திலுமே கடவுளை நினைத்து போற்றி துதித்து புகழ்ந்து ஆராதிப்பது என்பது அவர்களது மிக முக்கியமான ஒரு பணியாக இருந்தது என்பதை நாம் அறிகின்றோம். அவர்கள் எப்பொழுதுமே கடவுளினுடைய சன்னிதானத்திலே தூயவர் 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 என்று சொல்லி அவரை போற்றி துதித்து கொண்டே இருக்கின்றார்கள். கடவுளினுடைய ஆலயத்திலே இருப்பது என்பது எவ்வளவு இன்பமானது என்று தாவீதரசரும் தன்னுடைய திருப்பாடலிலே எண்பத்தி நான்கிலே அற்புதமாய் சொல்லித் தந்திருக்கின்றார். அவரது புகழ் பாடவே நாம் இந்த மண்ணுலகிலே படைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே எல்லா வேளைகளிலும் நீங்கள் கடவுளை துதியுங்கள், கடவுளை வணங்குங்கள், கடவுளை ஆராதியுங்கள் என்று நமக்கு இந்த நாள் அழைப்பு தருகின்றது. பவுலடிகளாரும் இதை அழகாக சொல்லுவார். எப்பொழுதும் என்ன நேர்ந்தாலும் இடைவிடாது நீங்கள் கடவுளை புகழ்ந்து துதித்து ஜெபித்து கொண்டே இருங்கள் என்று கூறுகின்ற வாக்கை நாம் பார்க்கின்றோம். இந்த பவுலும் சீலாவும் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்த போது கூட இரவு நேரங்களிலே அவர்கள் ஆண்டவரை புகழ்ந்து போற்றி துதித்து கொண்டே இருந்தார்கள். எனவே அந்த சிறையினுடைய கதவுகள் எல்லாம் தகர்த்தெறியப்பட்டது. அந்த புகழ்ச்சி விண்ணகத்தை எட்டுகின்ற பொழுது சிறையிலே அடைக்கப்பட்டிருந்த அந்த தூதர்களுடைய கை விலங்குகள் எல்லாம் தகர்த்தெறியப்பட்டது என்பதை நாம் திருதூதருடைய பணிகளில் நூலிலே படிக்க பார்க்கின்றோம். ஆண்டவரை புகழ்வது என்பது மனித குலத்திற்கே உரித்தான பிரதானமான ஒரு பணியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த விழா நமக்கு சொல்லித் தருகிறது. இரண்டாவதாக, ஆண்டவரது விருப்பத்தை பிறருக்கு அறிவிக்கின்ற ஒரு அறிவிப்பாளராக தூதர் முதன்மை தூதர்கள் இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். காப்ரியேல் அன்னை மரியாளை சந்தித்து எடுத்துச் சொன்னார்கள். ரஃபேல் தோபித்து வாழ்க்கையிலே ஆண்டவருடைய தூதராய் உடன் பயணப்பட்டார் என்பதையெல்லாம் விவிலியம் சொல்லித் தருகின்ற பாடமாய் அமைந்திருக்கின்றது. எனவே கடவுளினுடைய விருப்பத்தை பிறர் அறிய செய்வது ஒரு தூதருடைய பணி. எனவே நாமும் நம்முடைய வாழ்விலே அவரை எக்காலத்தும் புகழ்ந்தேத்துவோம் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு அவரை நாம் துதிப்போம். ஆண்டுடைய விருப்பம் அறிந்து அந்த விருப்பத்தை பிறர் அறியச் செய்கின்ற நல்ல பணியினையும் நாம் இணைந்து செய்ய விழைவோம். அப்பொழுது நாமும் அந்த காவல் அதிதூதர்களைப் போல நாமும் ஆண்டவரின் தூதுவர்களாய் மாறுவோம் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம். இந்த சிந்தனையோடு இந்த விழாவை கொண்டாடி மகிழ்வோம், அருள் பெறுவோம், துதிப்போம். ஆமென்.